திட்டக்குடியில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் ஜெராக்ஸ் காப்பிகளோடு சிக்கியவர்கள் மோசடி கும்பலைச் சேர்ந்தவர்கள் என்பதும் அவற்றை பயன்படுத்தி மோசடி செயல்களில் ஈடுபட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. கடலூர் அருகே பண்ணை வீட்டில் கள்ள நோட்டு அச்சடித்த முன்னாள் விசிக நிர்வாகி உள்ளிட்ட இருவரை கைது செய்த போலீசார் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகளை கட்டுக்கட்டாக கைப்பற்றியுள்ளனர். சொகுசு கார் மற்றும் இரண்டு துப்பாக்கிகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தலைமறைவான இருவர் சிக்குவார்களா? கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே அதர்நத்தம் கிராமத்தைச் சேர்ந்தவர் பரமசிவம். அவரது மகன் முப்பத்தி ஒன்பது வயது செல்வம். இவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கடலூர் மேற்கு மாவட்ட பொருளாளராக பதவி வகித்தவர். அவருக்கு சொந்தமாக நிலம் உள்ளது. அந்த நிலத்தின் மத்தியில் சிறிய அளவில் பண்ணை வீடு ஒன்று உள்ளது. செல்வத்துக்கும் ஆவட்டி கிராமத்தைச் சேர்ந்த சங்கர் என்பவருக்கும் கடந்த ஆறாம் தேதி தகராறு ஏற்பட்டுள்ளது. அதன் பேரில் சங்கர் ராமநத்தம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் செல்வம் உட்பட ஆறு பேர் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை தீவிரமாக தேடி வந்தனர். செல்வம் அவருக்குச் சொந்தமான அதர்நத்தம் காட்டுக் கொட்டகையில் தங்கியிருப்பதாக ராமநத்தம் போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் பேரில் போலீசார் அங்கு சென்றுள்ளனர். அவர்களைக் கண்ட கும்பல் போலீசாரை கண்டதும் அந்த கும்பல் தப்பி ஓட்டம் பிடித்தது. பண்ணை வீட்டிலிருந்த நவீன்ராஜ் மற்றும் கார்த்திக் ஆகிய இருவர் பிடிபட்டனர். அதைத் தொடர்ந்து வீட்டில் சோதனை நடத்திய போலீசாருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அங்கே ஐநூறு ரூபாய் நோட்டுகள் கிழிந்து கிடப்பது தெரிய வந்தது. அவற்றை சேகரித்து போலீசார் சோதித்த போது அவை அனைத்தும் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டுகள் என்பது தெரிய வந்தது. அங்கேயே இரும்பு ஷீட்டால் ரகசிய அறை அமைத்து அங்கு ஐநூறு ரூபாய் அசல் நோட்டு போன்றே கள்ள நோட்டுகளை அச்சடித்து கட்டுக்கட்டாக பதுக்கியது கண்டுபிடிக்கப்பட்டது. அதன் பேரில் எண்பத்தி ஐந்தாயிரம் கள்ள நோட்டுகள், வாக்கி டாக்கி, லேப்டாப், இரண்டு துப்பாக்கிகள், பணம் எண்ணும் இயந்திரம், colour xerox machine, paper bundle, police uniform, R B I முத்திரை ஆகியவற்றை போலீசார் கைப்பற்றினர். கள்ள நோட்டு அச்சடித்தது தொடர்பாக செல்வம் உட்பட பத்து பேர் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். பண்ணை வீட்டு வளாகத்தில் நிறுத்தப்பட்டிருந்த இரண்டு கார்கள், ஜேசிபி இயந்திரம், பைக் ஆகியவற்றையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். தேடப்படும் முக்கிய நபரான செல்வம் சிக்கினால்தான் எவ்வளவு நாட்களாக இந்த செயலில் ஈடுபட்டார்கள் என்று தெரிய வருமென கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் கூறியுள்ளார்.
காவல்துறையை பார்த்த உடனே ஒரு ஐந்தாறு நபர்கள் வந்து ஓடிவிட்டார்கள். ஒரு ரெண்டு பேரை மட்டும், நவீன்ராஜ் மற்றும் இன்னொரு கார்த்திக் என்பவரை மட்டும் இப்போ பிடித்து வைத்து விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம். அப்போ வந்து அந்த வீட்டை சோதனையிடும் பொழுது ஒரு சில பொருட்கள்லாம் கிடைச்சிருக்கு. கள்ள நோட்டு பார்த்தோம்னா இது பெரிய டிரான்சாக்ஷன் பண்ணுறதுக்கு மாதிரி தெரியல. ஏன்னா எளிதாக இது ஒரு கலர் ஜெராக்ஸ் தான், ஃபேக் கரன்சின்னு சொல்ல முடியாது. கலர் ஜெராக்ஸ் தான் ரூபா நோட்டை எடுத்து வச்சுருக்காங்க. இது ஒரு ஏமாற்றுவதற்காக இந்த மாதிரி செய்திருக்கலாம் அப்படின்றது தெரிய வருது. செல்வம் என்பவரை பிடித்தா தான் நமக்கு நல்லா கிளியராக தெரியும்.
கைப்பற்றப்பட்டவை அனைத்தும் ஐநூறு ரூபாய் போன்றே காட்சியளிக்கும் கலர் ஜெராக்ஸ் ஆகும். அவற்றை புழக்கத்தில் விடுவதற்காக அச்சடிக்கவில்லை. கட்டுக்கட்டாக தங்களிடம் பணம் இருப்பதாக மற்றவர்களிடம் காட்டி ஏமாற்றுவது மற்றும் மோசடிக்கு பயன்படுத்தி இருப்பதும் உறுதியாகியுள்ளது. மேலும் போலீஸ் போன்று சீருடை அணிந்தும் துப்பாக்கியை காட்டி மிரட்டி இருப்பதும் உறுதியாகியுள்ளது. எனவே செல்வத்தை வளைத்து பிடிப்பதில் காவல்துறை தீவிரம் காட்டி வருவதாகவும் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். கள்ளநோட்டு அச்சடிப்பு விவகாரத்தில் சிக்கிய செல்வம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து நேற்று நீக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.